திருச்சிற்றம்பலம். அன்பார்ந்த பக்த கொடிகளே, மெய்யன்பர்களே, குலதெய்வ வழிபாட்டாளர்களே, சிதம்பர வட்டம் கீழ் அனுவம்பட்டு மதுரா அம்புபூட்டிப்பாளையம் கிராமம் வேங்கடாத்தோப்பில் எழுந்தருள் பாலித்துக் கொண்டிருக்கிற அருள்மிகு ஸ்ரீ பெரியாண்டவர் ஸ்ரீ வீரனார் ஸ்ரீ பாவாடைராயன் நூதன ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நாளை காலை 10:10க்கு சீரும் சிறப்போடு நடைபெற இருக்கிறது. இந்த சிறப்பு வாய்ந்த அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகத்தை பக்த கொடிகளும் மெய்யன்பர்களும் குலதெய்வ வழிபாட்டாளர்களும் கண்டுகளித்து ஆண்டவருடைய அருளை பெற அன்போடு அழைக்கிறோம். கருவின்றி உருவான திருவே உன் அருள் கேட்டேன், வர வேண்டும் தர வேண்டும், வருவோரின் துயர்கண்டு வளம் தந்து நலம் தந்து பெருவாழ்வு நீ தருவாயா. அன்பார்ந்த பக்த கொடிகளே, மெய்யன்பர்களே, இந்த சிறப்பு வாய்ந்த கும்பாபிஷேகம், கோபுர தரிசனம் கோடி புண்ணியம், கும்பாபிஷேக தரிசனம் கோடான கோடி புண்ணியம். ஒரு கும்பாபிஷேகத்தை கண்டுகளிப்பது என்பது 100 திருமணங்களுக்கு சமமானது. அதாவது 100 திருமணம் நடத்தி வைப்பதற்கு சமமானது. 1000 பேர்களுக்கு அன்னதானம் வழங்குவதற்கு சமமானது. அப்படிப்பட்ட ஒரு அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நாளை காலை 10:10க்கு சிதம்பர வட்டம் கீழ் அனவம்பட்டு மதுரா அம்புபூட்டிப்பாளையம் கிராமம் வேங்கடாத்தோப்பில் சிறப்பான முறையில் நடைபெற இருக்கிறது. அதாவது இறை வழிபாடு என்பது ஆத்ம திருப்தி, மனமகிழ்ச்சி, மனமாற்றம், மன சந்தோஷம், இதுவே இறை வழிபாடு. அன்பார்ந்த பக்த கோடிகளை மெய்யன்பர்களே, அங்கனன் கைலகாக்கும் அகன்படி தோழின்மை பூண்டு நங்குரு மரபிற்கெல்லாம் முதற்குரு நாதனாகி பங்கஜ தோழனார் வேந்திர படை பொறுத்த செங்கையம் பெருமானந்தி சீரடிக்க மலம் பொருந்தி. நாளை காலை சரியாக 10:10க்கு சிதம்பர வட்டம் கீழ் அனுவம்பட்டு மதுரா அம்புபூட்டிப்பாளையம் கிராமம் வெங்கடாத்தோப்பில் எழுந்தருள் பாலித்துக் கொண்டிருக்கிற அருள்மிகு ஸ்ரீ பெரியாண்டவர் ஸ்ரீ வீரனார் ஸ்ரீ பாவாடைராயன் நூதன ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் அற்புதமான முறையில் நடைபெற இருக்கிறது.